Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான கால வேளைக்காய் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு பேசணும்னு சொல்ற தீர்க்க தரிசனமான வார்த்தை ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை வாசி கேட்கலாமா?
இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம். We are more than a conqueror. எனக்கு அன்பானவர்கள், உங்க வாழ்க்கையில தோத்துட்டேன் தோத்துட்டேன் தோத்துட்டேன்னு சொல்லி உங்க இருதயத்தில் பேசி கொண்டிருக்கிறதா? பிசாசு நீங்க தோத்துட்டீங்க, நீ கோழை என்று சொல்ற விதையை விதைத்து கொண்டிருக்கிறானா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீ கோழை, உன்னால ஜெயிக்க முடியாது, எந்தத்தையும் ஃபேஸ் பண்ண முடியாது, ப்ராப்ளத்தை நீ ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவானவன் சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் இந்த கால வேளையில உங்களிடத்துல சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் முற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்கள். எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்க முடியும். ஏனென்றால் கர்த்தர் நன்மையானதை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். திருப்பி அந்த வசனத்தை வாசிக்கலாம்
இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
பாருங்க. எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய், முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நாம் மாறப்போகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, நீ தோக்கலை, ஜெயம் எடுக்க போற. நீ கோழை இல்லை, நீ தான் ஸ்ட்ராங், நீ தான் தைரியம் உள்ளவன். என் அன்பான தேவ பிள்ளைகளை, கோழையா இருக்கிற கிதியோனை கொண்டு தான் ஒரு பெரிய சேனையை கர்த்தர் எழுப்பினார். உன்னை கொண்டும் ஆண்டவர் அப்படித்தான் செய்ய போறார். உன்னால் படிக்க முடியலையா, உன்னை தான் பெரிய படிப்பாளியா மாற்றுவார். உன்னால் பரிசுத்தமாக இருக்க முடியலையா, உன்னை தான் பரிசுத்தவானாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உன்னால் ஜெபிக்க முடியலையா, ஜெப வீராங்கனையாய் மாறப்போறார். வேதத்தை வாசிக்க முடியலையா, நீ தான் வேதத்தை கரைச்சு குடிக்க போறா. எது உன்னால் முடியலையோ அதை முடியும்படி கர்த்தர் செய்வார். முடியாததை முடிய வைக்கும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவ்வளோ ஒரு மகிமையான தேவன் நம்மை சூழ்ந்து இருக்கும் பொழுது ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. Be chill, be calm. Hallelujah. அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. ஏனென்றால் நீங்கள் ஜெயம் எடுக்கிறவர்கள். எல்லாமே ஒரு மாதிரியாக தான் தோணும், வேற மாதிரியாக தான் தோணும். அதனால் நீங்கள் வேற மாதிரி டிசிஷன் எடுத்துடாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால நீங்கள் ஜெயம் எடுக்கிறவர்கள், முற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்கள். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய், முற்றிலும் ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளாய், எல்லாவற்றையும் மேற்கொள்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் நீ நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில நன்மையானதை செய்தருளும், கிருபை உண்டாக்கட்டும், தடைகளை உடைத்து போடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்கள் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Praise be to God.